சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு வடிவுடையம்மன் கோவிலில் சிறப்பு யாகம் அபிஷேகம். பூலோக கைலாயம் என்று அழைக்கப்படும் சென்னை திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் அபிஷேக அலங்காரங்கள் நடைபெற்றன. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த உலகில் முதல் தோன்றின கோயில் என அழைக்கப்படும் தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு கலச பூஜைகள் நடைபெற்றன. விசேஷ வாசனை திரவியங்கள் கொண்டு நவதானியங்கள், பால், தயிர், இளநீர் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. சிறப்பு யாகத்தில் மகா பூர்ணாகுதி நிறைவு பெற்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் அபிஷேகம், மலர் அலங்காரம் செய்யப்பட்டன. சித்ரா பௌர்ணமி தினம் என்பதால் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர்.
பேசாம போனது எனக்கு கஷ்டமா இருந்தது. ஐயா, இது சிவாயமன் சொன்ன.